റെഡി റെഡി എവിടെ അഞ്ചട്ടാ കൊറച്ചും കേട്ട് കൊറച്ചും പോകാമോ എടാ

നിലവിൽ ഇവിടെ പരാതിയായിട്ട് എന്താണ് പരാതി എല്ലാര് അറിയുന്ന കാര്യമാണ് അതായത് എന്നെയും എൻ കുടുംബത്തെയും ഭയങ്കരമായിട്ട് ഹറാസ് ചെയ്യുന്നുണ്ട് ഇപ്പൊ ഇപ്പൊ കേരളത്തിൽ എന്നാ ആർക്കെങ്കിലും പൈസ ഇല്ലെങ്കിൽ ഒരു മൊബൈൽ ഫോണെ വെച്ചിട്ട് എന്നെ കുറിച്ച് മോശമായിട്ട് സംസാരിച്ചാൽ കാശുണ്ടാക്കാൻ പറ്റും അപ്പം ആ ലെവലായിപ്പോയി ഇതൊരു തൊഴിലാ ഇതൊരു ജാബാ ഒരു സെലിബ്രിറ്റിയെ ഒരു പേരെടുത്തിട്ട് ரொம்ப டிஸ்டர்பிங்கானதுதா என் ஒய்ஃபை வந்து கோகிலாவை எடி வாடி உக்க விழிக்கணும் இது எவடத்த சமஸ்காரம் இது நான் ஃபாதர் இவர் டாக்டர்ன்றா நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை எங்கன்னா சகிக்கும் இது ஒரு ஃபுல் ஸ்டாப் வேண்டு இது வந்து ஒரு சீரீஸ் மாதிரி போதும்ப்பா வெப் சீரீஸ் இல்லை எபிசோட் எபிசோடா நான் யாரை குறித்து பரேனே எங்களுக்கு எல்லாருக்கும் அறியா

ഓപ്പറേഷൻ കഴിഞ്ഞപ്പോഴാണ് വന്നത് ആപ്പറേഷൻ ടൈമിലാണ് വന്നത് അതിന് മുമ്പ് എവിടെയായിരുന്നു അത് ആർക്കും അറിയില്ല എലിസബത്ത് എവിടെ ഉണ്ടായിരുന്ന ആർക്കും അറിയില്ല എന്തൊക്കെ ഹറാസ്മെൻറ്റ് ഇപ്പോൾ ഒന്നര വർഷം കഴിഞ്ഞിട്ട് ഇപ്പം ഞാൻ വന്ന് പറയണം ഇത്രയും നാൾ എലിസബത്ത് എവിടെ ഉണ്ടായിരുന്നു ഒന്നര കൊല്ലം ഇത് വലിയ തെളിവല്ലേ ശരി ഞാനൊരു ഒരു ചോദ്യം എല്ലാവരുടെ അടുത്തും ചോദിക്കുകയാണ് ഇപ്പോൾ കഴിഞ്ഞ ഒരു വീഡിയോയിൽ ഞാൻ പറഞ്ഞിരുന്നു உங்களோட ஹஸ்பண்ட் எவிடன் பிறந்து சோதிச்சிருந்தோம் ஒரு டாக்டர் அப்போ அதுக்கு மறுபடி அதுக்கு மறுபடியும் எந்த பறந்துருந்தது அது ஒரு ரெண்டு ஆய்ச்சா உண்டாயிருந்து மூணு ஆய்ச்சா பரஞ்சிருந்து ரெண்டு அறிவில் ரெண்டு ஆய்ச்சா அப்போ ஒரு பெண்ணு ஒரு இவர் டாக்டரு அந்த பையன் ஒரு மலையாளி டாக்டரு ஓகே ரெண்டு பேர் ப்ரொஃபஷன் ஒரு டாக்டருன்னு ஆக்டரும் பிரிஞ்சால் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் எந்த உண்டு ரெண்டே ஆய்ச்சையில் செப்பரேட் ஆயிடுச்சு அப்போ ஒரு வருது வருதுல்ல ஜஸ்டிஸ் ஃபார் எலிசபத்துன்றீங்க ஜஸ்டிஸ் ஃபார் மேல் டாக்டர் நான் சொன்னால் எத்தனை பேர் அங்கீகரிக்கும் அயாளோட ஜீவிதம் எந்தாயும் அறியாமா எங்களுக்கு அறியாமா ஒரு டைவர்ஸ் கேஸில் எந்தக்கா சம்பவிக்கணும்னு அறியாமா ஒரு ஒருத்தரோட ஜீவிதத்தில் பயங்கர கஷ்டம்ப்பா இதெல்லாம் கடந்து வந்து மரணத்தை பார்த்து ஒரு லிவர் டிரான்ஸ்பிளாண்ட் ஆய சேஷம் கல்யாண ஜீவத்தில் இப்போ தான் நான் நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு குடும்ப லைஃபு கொச்சி விட்டு வைக்கத்தில் போயிருக்கேன் இந்த டைமில் நான் என்னென்ன பண்ணிட்டேனா ரே பண்ணிவிட்டேன் என்னோடய சேரிட்டி ஒர்க்கு சத்தியமாக சொல்கிறேன் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி ஒரு பெண் குழந்தைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் கோட்டைம் காலேஜில் நான் என் செலவில் பண்ணியிருக்கேன் இல்லைன்னு பரையன் பற்றி இல்லைன்னு பரேனா ஒருத்தன் போய் அவட சொி இல்லை நான் வந்து சம்சம்ண்டைங்களேன் என் வீட்டுக்கு வா வைக்கத்தில் நான் பில்லு காட்டுறேன் என் சொந்த காசில் நான் கொடுத்துருக்கேன் இப்போ எதுனா ஃப்ராடு தரமா சேரிட்டி ஃப்ராடா நான் இப்போ குடல் பண்ண அடிக்கிறேன்னா இதெல்லாம் பச்சை போய் எத்தனை அலிகேஷன்ஸ் எத்தனை அலிகேஷன்ஸ் மறிச்சு போய அச்சனை கண்டுட்டு போல இல்லை மறித்து போய அச்சனை இல்லை என் அச்சன் பறஞ்சு கொடுத்து யாரை வேணால் கொல்லாம் பேங்கில் பைசா இருந்தால் மாதிரின்னு என் அச்சன் பறிஞ்சு கொடுத்துங்க யாரங்க எங்களை போகிறேன் நீ சம்சாரிச்சு மைக் மணி மனசுல உள்ள லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் ஒன் மந்த்தாக கிட்ட டெய்லி வீடியோஸ் டெய்லி அதை எடுத்துட்டு யூடியூபர்ஸ் எல்லாம் தேவையில்லாதது சிங்க சிங்கம்மா எடிவாடி என்னது மரியாதை இல்லாம ஒரு ஒருத்தரும் ஃபேக் இருந்து நிறைய பேருப்பெல்லாம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணினா நான் எல்லாரும் சென்னையிலிருந்து ஒரு காரியம் பண்ணி இருந்தோம் நான் சென்னையில இருந்து ஒரு காரியம் பண்ணிருந்தோம் அது இப்போ சத்தியமா சத்யமாயில்லே நான் என்ன பண்ணது இது ஒரு மேசிவ் அட்டாக் ஒரு ஆள் இல்ல எல்லாரும் கூடிட்டா செய்யணது இதுக்கு ஒரு கேப்டன் உண்டு நாலஞ்சு பேரா செய்னது

இப்ப நீங்க போட்டால் கூட அது வந்து எப்படி சொல்றது நெகட்டிவ்வா தான் அவங்க பேசுவாங்க ஒரு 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 கமெண்ட் கூட படிக்க முடியல பார்க்க முடியல அவ்வளவு அசிங்கமா ரொம்ப கீழ்த்தனமா பேசுறாங்க ஏன்னா கமெண்ட் பண்றது எல்லாமே ஒரு ஒரு பொண்ணு ஒரு ஒரு பையனும் தான் அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க இதெல்லாம் எப்படி வந்து என்னால இது பண்ண கமெண்ட் விட்ரு கமெண்ட் ஒரு சேனல்ல ஒரு சீரியஸ் மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல டேமேஜ் பண்றீங்க ஒரு பேஷண்ட் நான் ஜீவிதம் முழுவன் நான் டேப்லெட்ஸ் கிடைக்கணும் மனசமாதானமாயிட்டி ஜீவிக்கிறேன் சத்து போய் எனக்கு திருச்சி ஜீவன் தெய்வம் த தெய்வம் கொடுத்தா இப்போ அந்த ஜீவனை எடுக்கிறதுக்காக சிரமிக்கிறீங்களா நான் நன்மாய்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஜீவிக்கிறது எங்களுக்கு இஷ்டம் இல்லை நான் எந்த அண்ணு பிறந்தேன் நான் கல்யாணம் கழிக்கும் எனக்கு குடும்ப ஜீவிதம் வேணும் எனக்கும் குட்டிகள் வேணும்னு நான் பண்ணுறது எனக்கு ஒரு குட்டி ஜனிக்கினத்துக்கு யாருக்கும் இஷ்டம் இல்லை நான் எல்லாம் நஷ்டப்பட்ட ஒரு மனுஷனா நான் ரேப்பெய்வோம் ஒரு பெண்ணின ரேப்பெய்வோ அதை நீங்கள் விஸ்வசிக்குவோம் அது இன்னு ரேப் படிச்ச ஆளல்ல வித்தியாபியம் உள்ள ஆளல்லே அவர் டாக்டர் அல்ல வித்தியாசம் உள்ள ஒரு டாக்டர் ரேப்பில் ஏன் போலீஸ் கம்ப்ளெய் கொடுக்கல அது சிட்டி கமிஷனர் சென்னையில் இருக்கு அண்ணே கம்ப்ளெய் கொடுத்துருக்கேன் அண்ணன் கொடுத்துட்டு அதுக்காடு எல்லாம் கணச்சு கொடுத்துருவேன் போலீஸ் எந்த வீட்டிலேத்தி இது கமிஷனர் ஓஃபீஸில் இருந்து போலீஸ் வந்து அங்கோம் அங்கோ ரெண்டு பாகுபெட்டு அட்டம் எந்த ரெண்டு ஆய்ச்சாலும் போயது அவன் டாக்டர் அவனுக்கு அவனுக்கு மென்டலி அன்ஸ்டேபிள் நீங்க பேச എന്തെങ്കിലും ഡൗട്ട് ഉണ്ടെങ്കിൽ നിങ്ങൾ ചോദിക്കാം വക്കീൽ കുറച്ച് കുറച്ച് അപ്പം ഞങ്ങൾ ഒരു കംപ്ലയിൻ്റ് ഫയൽ ചെയ്യാൻ വേണ്ടിയാണ് ഇവിടെ വന്നത് കഴിഞ്ഞ രണ്ടാഴ്ചയായിട്ട് സോഷ്യൽ മീഡിയയിൽ നടന്നുകൊണ്ടിരിക്കുന്ന കാര്യങ്ങൾ നിങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും കൃത്യമായിട്ട് അറിയാം സാധാരണ ഒന്നോ രണ്ടോ വീഡിയോ ഇടുന്നതും ഇതുപോലെ സെലിബ്രിറ്റീസിനെ അത്തരത്തിൽ ക്രിറ്റിസൈസ് ചെയ്യുന്നതും നാട്ടിൽ നടക്കുന്ന വിഷയങ്ങളൊക്കെ തന്നെയാണ് പക്ഷേ കറക്റ്റായിട്ട് തുടർച്ചയായിട്ട് ഒന്ന് രണ്ടാഴ്ചയായി തുടർച്ചയായിട്ട് വീഡിയോ ചെയ്തുകൊണ്ട് ഇവരുടെ പേഴ്സണൽ ലൈഫിൽ ഇൻഫ്ലുവൻസ് ചെയ്യാനും അവരുടെ മനസ്സമാധാനം തകർക്കാനായിട്ട് കറക്റ്റായിട്ടൊരു സ്റ്റോക്കിംഗ് ആണ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നത് അപ്പോൾ അത് തുടർന്നുകൊണ്ട് പോയിക്കൊണ്ടിരിക്കുകയാണ് ഓരോ ദിവസം ഓരോ എപ്പിസോഡ് പോലെയാണ് ഇവര് ആ സൈബർ പുള്ളി ആണ് നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത് അത് ഒരു വലിയൊരു ഗൂഢാലോചനയുടെ ഭാഗം കൂടിയാണ് ഈ ഒരുപാട് ഒരാള് പരാതി കൊടുക്കുന്നതോ ആ പരാതിക്ക് നമ്മൾ നിയമപരമായി അഡ്രസ് ചെയ്യുന്നതോ പോലെയല്ല ഇത് ഇത്തരത്തിൽ ഓറലായിട്ട് കുറേ വാചിയാലെ കുറേ ആരോപണങ്ങൾ നടത്തുന്നുണ്ട് പക്ഷേ ഇന്നേ വരയ്ക്കും ഒരു പ്രോപ്പർ പോലീസ് കംപ്ലൈൻറ്റ് കൊടുക്കാനോ ആ തരത്തിൽ മുന്നോട്ട് വരാനോ അവർക്ക് കഴിയാത്തത് ഞങ്ങൾ മനസ്സിലാക്കുന്നു ഇപ്പോൾ വക്കീൽ ഒരു നിയമ കാര്യമായി ബന്ധപ്പെടുന്ന അഭിഷ്ക അഭിഭാഷകരെ നിലയിൽ നമ്മൾ മനസ്സിലാക്കുന്നത് അതിന് കൃത്യമായി അവർക്ക് തെളിവുകളില്ലാത്തതുകൊണ്ടാണ് സോഷ്യൽ മീഡിയ ഒരു വലിയ പ്ലാറ്റ്ഫോമാണ് അതിനകത്ത് എന്ത് പറയുന്നതും കുഴപ്പമില്ല എന്നുള്ള രീതിയിലാണ് ആൾക്കാർ കണക്കാക്കുന്നത് ഇവരുടെ തന്നെ ഇവരുടെ കോപ്പി ഉള്ള ചാനലിലെ വീഡിയോസ് എടുത്തുകൊണ്ട് ആ വീഡിയോസിന്റെ കുറേ ഭാഗങ്ങൾ കട്ട് ചെയ്ത് പല യൂട്യൂബർമാരും ആ യൂട്യൂബർമാർ അങ്ങനെയാണ് അത് വന്ന് ചെയ്യുന്നത് എഡിറ്റിംഗ് മാനുപുലേറ്റ് ചെയ്ത് അതും പല പല നിങ്ങൾ കണ്ടാലറിയാം പല രീതിയിലും വികൃതമാക്കിയും അവർ നമ്മൾ ഈ ബാ ബാലേനെയും കോകിലേനെയും എങ്ങനെയൊക്കെ ഹറാസ് ചെയ്യാമോ സോഷ്യൽ സൊസൈറ്റിയുടെ മുമ്പിൽ തരം താഴ്ത്താമോ ആ രീതിയിൽ മാനിപ്പുലേറ്റ് ചെയ്താണ് വീഡിയോസൊക്കെ പ്രചരിപ്പിക്കുന്നത് ഒരാൾക്ക് ഇന്ത്യൻ ഭരണഘടനാ പ്രകാരം അവരുടെ അഭിപ്രായ സ്വാതന്ത്ര്യമുണ്ട് അതെന്തോ അവർക്ക് പറയാം പക്ഷേ മറ്റൊരാളുടെ ജീവിത സ്വാതന്ത്ര്യത്തിലേക്ക് കടന്നു കയറ്റുന്ന രീതിയിൽ അവരഭിപ്രായം പറയുമ്പോഴാണ് അത് ശിക്ഷ അവർ ശിക്ഷയ്ക്ക് അർഹമാകുന്നത് അപ്പോൾ ബാലയും കോകിലയും ഇപ്പോൾ ബഹുമാനപ്പെട്ട കമ്മീഷണറെ കണ്ട് ബോധിപ്പിച്ച എന്താണെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ അവരുടെ സ്വൈര്യമായ ജീവിതത്തിനും അവരുടെ പേഴ്സണൽ ലൈഫിലേക്ക് കയറി കടന്നു കയറി ആക്രമിക്കുന്നതിന് അതിന് ഒരിക്കലും നിയമം കൂട്ടി നിൽക്കരുത് ആ ഒരൊറ്റ റിക്വസ്റ്റ് മാത്രമാണ് ാലയും കോയും കമ്മീഷണർ മുമ്പിലായിട്ട് വെച്ചിരിക്കുന്നത് അതിന് ബന്ധപ്പെട്ട അധികാരികൾക്ക് കംപ്ലൈന്റ് ഫോർവേഡ് ചെയ്തിട്ടുണ്ട് ഇന്ന് തന്നെ എഫ്ഐആർ എടുക്കും കേസ് രജിസ്റ്റർ ചെയ്ത് ഇത് എല്ലാവർക്കും അതായത് യൂട്യൂബ് ആരും ഉപയോഗിക്കരുതെന്നല്ല എല്ലാവർക്കും ഒരു പാഠമായിരിക്കാൻ വേണ്ടിയാണ് കാരണം ആർക്കും ആരെയും എന്തും എപ്പ വേണമെങ്കിലും പറയാം എന്നുള്ള ഒരു സാഹചര്യമാണ് ഇപ്പോൾ ആ ഒരു സാഹചര്യത്തിന് അതിപ്പോ ബാലയുടെ കേസിന് മാത്രമല്ല എല്ലാവരുടെയും കേസിൽ എല്ലാവർക്കും അത് ഒരു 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 ഞങ്ങളുടെ ഒരു അഭിപ്രായത്തിൽ ഞങ്ങൾ കമ്മീഷനോട് പറഞ്ഞത് നമ്മുടെ നിയമവ്യവസ്ഥയില് അതെ നമ്മുടെ നിയമവ്യവസ്ഥയില് ഇതിനൊരു തക്കതായ ഒരു ശിക്ഷയും അല്ലെങ്കിൽ ഒരു മാർഗം ഇതിൽ കണ്ടെത്തി കൊടുക്കണം അതെ ഈ പരാതികളിൽ പ്രധാനമായിട്ടും നമ്മൾ ഉന്നയിക്കുന്നത് അത് തന്നെയാണ് ഒരു വ്യക്തിയുടെ വ്യക്തിഗത ജീവിതത്തിലെ കാര്യങ്ങൾ എടുത്തുകൊണ്ട് അതിലെ വീഡിയോയും ഫോട്ടോസും അവർ സന്തോഷമായി അവരുടെ ചാനലിൽ പോസ്റ്റ് ചെയ്യുന്ന എടുത്തുകൊണ്ട് അത് വികൃതമാക്കിയിട്ട് പുറത്ത് കാണിക്കാനോ അല്ലെങ്കിൽ ഒരു ഒരു സ്ത്രീയെ ഇപ്പോൾ എല്ലാവരും സ്ത്രീകളുടെ അവകാശങ്ങൾക്ക് വേണ്ടിയാണല്ലോ കൂടുതൽ പറയുന്നത് കോകിലിയും ഒരു സ്ത്രീയാണ് അപ്പോൾ സ്വാഭാവികമായിട്ടും അവരെ വന്നിട്ട് ബോഡി ഷേമിങ് ചെയ്യുക വളരെ ചീത്ത രീതിയിൽ സംസാരിക്കുക ഇതൊക്കെ അവരുടെ പബ്ലിക് പ്രൊഫൈലിലാണ് അവർ ഇടുന്നത് ഇതിനൊക്കെ ലക്ഷക്കണക്കിന് വ്യൂസ് ഉണ്ട് എന്നിട്ട് ആ വ്യൂസിൽ നിന്ന് അവർക്ക് വരുമാനം ലഭിക്കുന്നുണ്ട് അത് നിയമവിരുദ്ധം നിയമവിരുദ്ധമായി ലഭിക്കുന്ന വരുമാനം തന്നെയാണ് ഒരാളെ പക്ക ഡിഫൈൻ യും ചെയ്തുകൊണ്ട് അൺലോഫുള്ളി ഗെയിൻ ഉണ്ടാക്കുകയാണ് ചെയ്യുന്നത് അപ്പൊ ഇതിനെ കൃത്യമായിട്ട് ഒരു നിയമം കൊണ്ട് തടയണം ആരെങ്കിലും പരാതി കൊടുത്താൽ മാത്രമേ പോലീസിന് ഈ കാര്യത്തിൽ കൃത്യമായി അന്വേഷിക്കുകയും കഴിയുള്ളൂ ആരും വ്യക്തിപരമായി ടാർഗറ്റ് ചെയ്യാനല്ല പക്ഷെ ഇത്തരത്തിലൊരു രീതി നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത് ഇനി തുടർന്നുകൊണ്ട് കൊണ്ടുപോകാൻ പാടില്ല പ്രത്യേകിച്ച് യൂട്യൂബിലെല്ലാം തന്നെ എല്ലാവർക്കും വരുമാനം ഉണ്ടാവാൻ വേണ്ടി ആരെ പറ്റിയും എന്തും പറയാമെന്നായാൽ നമുക്കൊന്നും ഒരാൾക്കും ജീവിതത്തിൽ പ്രൈവസി ഉണ്ടാവില്ല സമാധാനപുറവ് മുന്നോട്ട് പോകാൻ കഴിയില്ല അത്ര മാത്രമേ ചാനൽ നമ്മൾ ഇഷ്ടപ്രഹാരമാണ് ஒரு குக்கிங் சேனல் வேற இதுல ஒன்றும் மோசமாயிட்டு நாங்கள் இதுவரை ஒன்றும் டிஸ்கஷன ஒன்றும் உண்டாயிட்டல அவர் இப்ப காசு உண்டாக்கணும்ன்றது எனக்கு எத்தனை நஷ்டம் இப்ப நஷ்டம் இல்லாமல் நான் கேஸ் கொடுத்தால் திருச்சி தருவேன் எனக்கு என் பேரு போய் என் கரியரில் சமுதாயத்தில் சொசைட்டில நோக்கும்போது நான் ஒரு ரேபிஸ்ட் என்ன பத்தொன்பது வயசு தாடா இருக்குன்ன பெண்ணையும் அறுபது வயசு மேல அம்மாவான எனக்கு செக்ஷுவல் ப்ரையாரிட்டின்னு பரையணும் எந்த அசிங்கல்ல ஒரு அம்மம்மா அம்மம்மா பிராயத்தில் இருக்கிறவுக்கு எனக்கு செக்ஷுவலி பயங்கர இஷ்டம் இங்கே ஒரு டாக்டர் சம்பாரிக்குவோம் வித்யாபாசம் உள்ள ஒரு டாக்டர் சம்சாரிக்கவோ இல்லை மென்டல் பேஷன் வேற ஒரு காரியம் எந்த ஒய்ஃப் ஏ ஏன் வந்து சொசைட்டியில் வயலன்ஸ் வருது ஃபர்ஸ்ட் மனசிலாகுது அடுத்தவன் ஃபேமிலியில் கேறி போகும்போலான அவரோட பிரைவேட் ஸ்பேஸில் கேரி போகும்போது பர்சனல் ஆகுது அந்த இஷ்யூஸ் இப்போ நான் கம்ப்ளெய்ன்ட் கொடுக்கணுன் நியம பிரகாரம் ஞான் செய்து என்னட்டும் என்ன பிரொவோக் செய்து கொண்டே இருந்தால் எந்த பாரியாவை எடி வாடின்னு பண்ணால் ஒரு தவசம் ஞான் நடன் பாலவாயிருக்கில்லை நியாயம் நோக்கில்லை சிலப்போ நான் இடிக்கேண்டி வரும் அது ஞான நீங்களும் சரி நீங்கள கெட்டிய வில எடி வாடினி ஆரெங்கிலும் விளச்சால் நீங்கள் சவுகட்டி அடிக்கும் இப்போ நம்மளிப்பியமபரமாக போயிருக்கணும் வயலன்ஸ் வேண்டான்னு பண்ணிட்டு இனி இது ஒரு ஞானிப்போ எடுத்துருக்கணும் ஸ்டெப் எல்லாருக்கும் ഒരു എക്സാമ്പിൾ എക്സാമ്പിളായിരിക്കും ഞങ്ങൾ ജയിച്ചിരിക്കും തീർച്ചയായിട്ടും ജയിച്ചിരിക്കും അല്ല അതിനെ കുറിച്ച് സംസാരിക്കാൻ പാടില്ല നിയമമുണ്ട് ഓക്കെ താങ്ക് യു താങ്ക് യു